ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. வக்ரதுண்ட மகாக்காய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. Aanmeegam Plus நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது நவம்பர் மாத ராசி பலன். 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். பார்வதி பரமேஸ்வரால் துணையோடும் நவ கிரகங்களின் அருளாசியோடும் இந்த பதிவினை நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். இந்த 2025 நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். சில பேருக்கு சில பிரச்சனைகள் அப்படின்னாலும் பல பேருக்கு நன்மைகள் தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ஏன் அப்படின்னா இந்த சாதாரணமாக நான் இந்த மாத பலன் அப்படின்னு எடுக்கும்போதே 8 கிரகங்களோட பெயர்ச்சிகள், சுழற்சிகள் இதுதான். சாதாரணமாக சந்திரன் வந்து தினப்பலனுக்கு தான். தினந்தோறும் என்ன நடக்கிறதோ அது வந்து சந்திர பகவானோட ஒரு லீலை. இந்த 8 கிரகங்கள் அப்படிங்கும்போது செவ்வாய் பெயர்ச்சி இந்த தடவை இல்லை இந்த நவம்பர் மாதம். புதன் பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து அப்படியே வக்ரகதியில துலாம் ராசிக்கு வந்து அங்கே வக்ர நிவர்த்தி அடைகிறார். சுக்கிர பகவான் மாத ஆரம்பத்திலேயே பெயர்ச்சி அடைஞ்சிடறார் 2ஆம் தேதியே. அதுக்கப்புறம் மறுபடியும் 26ஆம் தேதி பெயர்ச்சி அடைகிறார். ராகு கேது அதே இடத்துல தான் இருக்கார். ஆனால் ராகுவுக்கு வந்து குருவோட பார்வை கட்டாயிடுறது, தனித்து இயங்கக்கூடிய ஒரு கிரகமாக இருக்கார். சனீஸ்வர பகவான் அதி அற்புதமாக வக்ர நிவர்த்தி அடைய போறார் இந்த மாத இறுதியில். குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார், அவர் வக்ரகதி அடைய போறார். குரு வக்ரகதி அடைய போறார், சனீஸ்வர பகவான் வக்ர நிவர்த்தி அடைய போறார். உங்களுக்கே தெரியும், எப்போவுமே பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் அடுத்த ராசிக்கு மாறிடுவார். இப்போ இது வரைக்கும் ஐப்பசியில் இருக்கார், இப்போ கார்த்திகைக்கு வந்துடுவார். நீச்சமடைந்த சூரிய பகவான் நீச்சத்தை விட்டு விலகி அவர் விருச்சிகத்துக்கு வரப்போறார். ஆக இந்த கிரக சுழற்சிகள் தான் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் நடக்க போகிறது. இதில் நிறைய பேருக்கு நன்மைகள் நடக்கும். இந்த கிரகங்கள் அப்படிங்கும்போதே ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கதிர்வீச்சை நமக்கு கொடுக்கறதுனால தான் நமக்கு வந்து கோபம், தாபம் எல்லாமே வருது, சந்தோஷம் எல்லாமே.
அந்த வகையில் இந்த 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன் எப்படிப்பட்ட ஒரு ராசிக்கு பலாபலன்களை கொடுக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து இணைய நெஞ்சங்களுக்கும் மீண்டும் ஒரு அருமையான நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நிறைய பேர் பார்க்கணும், லைக் பண்ணணும், கமெண்ட் பண்ணணும், ஷேர் பண்ணணும். அப்போ தான் எங்களுக்கு வந்து ஒரு உத்வேகம் கிடைக்கும். கமெண்ட் பண்ணணும், கமெண்ட் பண்ணால் தான் ஒரு உத்வேகம் கிடைக்கும். உங்கள் நிறைய உங்களுக்கு ஒரு பரிகார இதெல்லாம் சொல்லலாம், நிறைய விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனது அன்பான சிம்ம ராசி நேர்களே, இந்த அருமையான காணொலியில் நம்ம பார்க்க போகிறது 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாத ராசி பலன். அப்படி இப்படி 10 மாதம் ஓடிட்டுச்சு சுவாமி. 10 மாதத்தில் என்ன பண்ணோம் ஒன்றுமே புரியல. பசுமையாக இருக்கிற மாதிரி இருக்குது, ஆனாலும் காஞ்சி போன மாதிரி இருக்குது, காஞ்சி போன மாதிரி இருந்தால் பசுமையாக இருக்குது. எனக்கு ஒன்றுமே புரியல சுவாமி, அப்படியே தான் ஓடிக்கிட்டு இருக்கு. குரு உங்களுக்கு ஃபேவராக இருந்தாலும் சில கிரகங்கள் அன்ஃபேவரபிள் இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்து உங்களுக்கு ஒரு குழப்பத்தை கொடுத்து, ஏன்னா ஜென்மராசியில் கேது ரொம்ப டென்ஷன், ஏகப்பட்ட டென்ஷனுக்கு நடுவுலேயே 10 மாதத்தை ஓட்டியாச்சு. இப்போ 11ஆம் மாதம் வந்தாச்சு. சரி, இந்த 11ஆம் மாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். 4, 9 குடை அதிபதி செவ்வாய் பகவான், உங்களுக்கு சுகாதிபதி பாக்யாதிபதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். 4ஆம் இடத்து அதிபதி 4ஆம் இடத்துல ஆட்சி. பொன், பொருள், ஆடை, ஆபரணம், உங்களுக்கு தேவையான விஷயங்களில் வாங்கக்கூடிய ஒரு இது எல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள், உறவினர்களின் ஆதரவு, உறவினர்களின் வருகை, இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதுவும் போக குருவோட பார்வையும் வாங்கிக்கிறார், 5ஆம் பார்வையை வாங்கிக்கிறார். குருமங்கள யோகம் அற்புதமான ஒரு இது. வீடு, மனை, வாகனம் வாங்க போட்ட திட்டம் வெற்றியை கொடுக்கும். அதே மாதிரி சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக கண்டிப்பாக கிடைக்கும். அது இடமாற்றம் கண்டிப்பாக உடனே கிடைச்சிரும். இந்த அரசாங்கத்துறையில் இருக்கிறவாளுக்கெல்லாம் இந்த ஃபைல் மூவ் ஆகலையே நினச்சிட்டு இருப்பா, ஒரு செகண்டில் மூவ் ஆகிடும், டக்குன்னு சாங்ஷன் ஆகிடும். அடுத்தபடியாக 2, 11 கூடிய அதிபதி புதன். இந்த புத பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட சுகஸ்தானத்தில் இருக்கார். விருச்சிக ராசி, குருவோட பார்வையை வாங்கிக்கிறார். சுகஸ்தானம் அற்புதமான பலன். எடுக்கிற காரியங்கள்லாம் குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரும். அதேமாரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அனுபவ அறிவு சூப்பராக இருக்கும். ஒரு ஆளுமை, ஏன்னா உங்களுக்கு ஆளுமை விருத்தி அடையும். 9/11/2025 முதல் வக்ரகதி அடைகிறார். ஸோ உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க, எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, உத்தியோகத்துலையும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் சரி. 23/11/2025 முதல் வக்ரகதியிலேயே துலாம் ராசிக்கு வந்துடுறார். உங்களோட சகாயஸ்தானத்துக்கு வந்துடுறார். வக்ரகதி 3ஆம் இடத்துக்கு வந்து வக்ரகதியில் இருக்கார். இந்த இடத்துல தொடர்புகள் மூலமாக சில குழப்பங்கள் வரும்.
அதுவும் முக்கியமாக இந்த பெண்கள் தொடர்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆண்களாக இருந்தால் பெண்கள் தொடர்புகள், பெண்களாக இருந்தால் ஆண்கள் தொடர்புகள், இதிலெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் வந்து வெள்ளந்தியாக நடந்துப்பீங்க, பேசுவீங்க, ஆனால் உலகம் அதை புரிஞ்சுக்குமா? புரிஞ்சுக்காது. தப்பாக தான் கதை கட்டும் எப்போவுமே. நம்ம என்னதான் நல்லவங்கள்னு சொன்னால் கூட உலகம் வந்து தப்பாக தான் எடுக்கும் இந்த மாதிரி நேரத்தில். அப்போ தொடர்புகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. ஐடி துறையில் இருக்கிறவாள்லாம் கொஞ்சம் எடுக்கிற காரியங்களில் கவனமாக இருங்க, உங்கள் வேலைகளில் கவனமாக இருங்க. 29/11/2025 முதல் வக்ர நிவர்த்தி அடைந்து முழு பலத்தோட உங்களுக்கு பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூட அமைப்பில் இந்த குரு பகவான், இந்த புத பகவான் வரார். அற்புதமான ஒரு காலகட்டம், சந்தோஷமான ஒரு காலகட்டம். 3 10 குடை அதிபதி சுக்கிர பகவான், சகாயாதிபதி ஜீவனாதிபதி. இந்த சுக்கிர பகவான் 2/11/2025 முதல் சகாயஸ்தானத்தில் ஆட்சி அமைக்கிறார். சகாயாதிபதி 3ஆம் இடத்துல ஆட்சி அமைத்து சஞ்சாரம் பண்றார். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். உடன்பிறப்புகளின் மூலமாக சில நன்மைகள், குழப்பங்கள் இருந்த நிலையில் இருந்த அந்த குடும்பம் அப்படியே ஒற்றுமையாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு எல்லாமே நல்லா கிடைக்கும். இப்போ தொடர்புகள் விருத்தி அடையும். தொலைத்தொடர்புல வேலை பார்க்குறவாளுக்கெல்லாம் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். விலை உயர்ந்த பொருளை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம், அற்புதமான ஒரு காலகட்டம். 26/11/2025 முதல் விருச்சிக ராசிக்கு வரார் சுக்கிர பகவான். சுகஸ்தானத்துக்கு குருவோட பார்வையும் வாங்குறார். ஸோ ஏகப்பட்ட கிரகங்கள் அங்கே வந்து குருவோட பார்வையும் வாங்குறாங்க பாருங்க, ரொம்ப அற்புதம். அப்போ சுகங்கள் விருத்தி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். சுகங்களுக்காக சில வேலைகளை செய்வீங்க, சந்தோஷத்துக்காக. சுகங்கள் அப்படின்னா என்ன? இப்போ ஒன்றும் இல்லை, பொழுதுபோக்கு அம்சங்கள். எப்பவுமே சுக்கிரன் வந்து பொழுதுபோக்கு, சந்தோஷம். எந்த ஒரு ஜீவராசியும் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு கிரகம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதற்கு அனுகூலம் குரு பகவான். ஏன்னா எல்லா சந்தோஷத்துக்கும் காசு வேணும்ல, டப்பு. அப்போ அதை கொடுக்கக்கூடிய தனக்காரகன் குரு பகவான். ஸோ சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான். அவர் எங்கன்னா 4ஆம் இடத்துல குருவோட பார்வையை வாங்கி உங்களுக்கு அற்புதமான முன்னேற்றத்தை கொடுக்க போகிறார். இதுவரைக்கும் கஷ்டப்பட்ட நீங்கள் ஓரளவுக்கு வெளியில் வர போகிறீங்க. அடுத்தபடியாக உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சகாயஸ்தானத்தில் நீச்சம் அடைந்திருக்கார். என்னதான் தைரியமாக வேலை செஞ்சாலும் உள்ளுக்குள்ளே ஒரு பயம் இருக்குது உங்களுக்கு, இந்த வேலையை நம்மளால் முடிக்க முடியுமா அப்படின்னு டென்ஷனோடு தான் வேலை செய்கிறீங்க. 17/11/2025 முதல் இந்த சூரிய பகவான் சுகஸ்தானத்துக்கு வந்தார். 4ஆம் இடத்துக்கு வந்து பரவாயில்லை, கேந்திரஸ்தானம் பரவாயில்லை அப்படின்னாலும் குருவோட பார்வையை வாங்குறார். சூப்பர். இந்த நேரத்தில் நீங்கள் போட்ட திட்டங்கள்லாம் வெற்றி அடையும். வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்க போட்ட திட்டமெல்லாம் வெற்றி அடையும். ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு இருக்கீங்க வீடு வாங்கணும்னு, சரியான இடம் அமையலை, இப்போ அமையும். அதுமாதிரி வெளியூரில் வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகத்தில் ஒரு ஏற்றம், பதவி உயர்வு அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும்.
அதுமாதிரி அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இடமாற்றம் அற்புதமாக இருக்கும். என்னென்னா இந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் டக்குன்னு ஒரு மாற்றம் கிடைக்கும். அதுமாதிரி பயணங்களை மேற்கொள்வார்கள். அதேமாதிரி கலைத்துறை நண்பர்கள் ரொம்ப அற்புதமாக செயல்படக்கூடிய ஒரு காலகட்டம். வெளியூரில் வெளிநாட்டு பயணங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உறவினர்களின் வருகை இல்லத்தில் இருக்கும். அதனால் ஒரு சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு சில பேரை பார்த்தோம்னா நமக்கு சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். 5, 8 கூடிய அதிபதி குரு பகவான் அதிசாரமாக கடகராசியில் இருக்கார். விரயஸ்தானத்தில் இருக்கார். 12ஆம் இடம். செலவுகள் கண்ணாபின்னான்னு தான் வரும், டென்ஷன் தான். ஏன்னா சுபகிரகம் 12ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக நிறைய செலவுகள் வரும். எதனால்? குழந்தைகள் மூலமாக செலவு வரும், உடல் ஆரோக்கியத்துக்காக செலவுகள், இந்த மாதிரி சில பயணங்கள் மூலமாக செலவுகள், இந்த மாதிரிலாம் வரத்துக்கு வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குங்க. குலதெய்வ பிரார்த்தனைகள் நிகழ்த்தக்கூடிய ஒரு செலவுகள், இதெல்லாம் வரத்தக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் குருவோட பார்வைங்கும்போது உங்களோட சுகஸ்தானம், பகைரோண ரோகஸ்தானம், அஷ்டமஸ்தானத்தில் விழுறதுனால அற்புதமான ஒரு காலகட்டம். அற்புதமாக இந்த குரு பகவானின் பார்வையால் உங்களுக்கு கிடைக்கும். 11/11/2025 முதல் இந்த குரு பகவான் வக்ரகதி அடைகிறார் அப்படிங்கும்போதே மேற்கூறிய விஷயங்களில் கவனமாக இருக்கணும். எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விரயத்தில் செலவுகள் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணாபின்னான்னு செலவுகள் பண்ணக்கூடாது, கடனை வாங்கி செலவு பண்ணக்கூடாது. சரியா? அந்த மாதிரி கரெக்டாக இருக்கணும். 6, 7 குடை அதிபதி சனீஸ்வர பகவான், பகிரோண ரோகாதிபதி, கலத்திராதிபதி. இந்த சனீஸ்வர பகவான் அஷ்டமராசியில் வக்ரகதியில் இருக்கார். அஷ்டமராசியில் வக்ரகதியில் இருக்கிறது பரவாயில்லை, சவாலை சமாளிச்சுட்டு அப்படியே சந்தோஷமாக வந்துட்டு இருக்கீங்க. 27/11/2025லேருந்து வக்ர நிவர்த்தி அடைகிறார். இனிமே தான் உஷாராக இருக்கணும். உஷார் உஷார் உஷார், கபர்தார், ஜாக்கிரதா அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இருக்கணும். ஏன்னா அஷ்டமராசியில் மறைவு ஸ்தானத்தில் அவர் இருக்கிறது ரொம்ப இது என்ன அஷ்டமச்சனி, கஷ்டத்தை கொடுப்பார். எப்படியே ஒரு பாடத்தை நீங்கள் இப்படி வரணும் அப்படிங்கிறதுக்கு கவனமாக இருக்கணும். அடுத்தபடியாக சாயா கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு பகவான் உங்களது களத்திரஸ்தானத்தில் ஸ்ட்ராங்காக இருக்கார். இப்போ குருவோட பார்வை வாங்குற வரைக்கும் சந்தோஷமாக இருந்தது, கல்யாணமாச்சு, எல்லாம் பரவாயில்லை. இப்போ குருவோட பார்வை கிடையாது, ஸ்ட்ராங்காக இருக்கார். அடுத்தபடியாக கேது பகவான் உங்கள் ஜென்மராசிலே இருக்கார். ஆரம்பத்திலே தான் சொன்னேன், உங்களுக்கு குழப்பமாகவே ஓடிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவர் 1ஆம் இடத்துல இருந்துட்டு ஜென்மராசியில இருந்துட்டு பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கார். கண்டிப்பாக நீங்கள் மனக்குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் சில வேலைகளை செய்யணும். பின்னாடி சொல்கிறேன். பரிகாரமாக என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக நீங்கள் புற்றுக்கோயில் போயிட்டு அம்பாள் வழிபாடு, நாகர் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சரியா? அடுத்தபடியாக இந்த சிவபெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். சிவனை வழிபாடு பண்ணுங்க. ஓம் நம சிவாய சொல்லுங்கள், அற்புதம். நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். மனசில் இருக்கிற கவலைகள் குறையும். சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, ஒரு 5 நிமிஷம் அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்க, அற்புதம். சரி, பரிகாரமாக முச்சூடும் இந்த மாதம் முச்சூடும் தினந்தோறும் சொல்ல வேண்டிய ஒரு ஸ்லோகம் என்ன அப்படின்னா, ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வராய நமக.
ஓம் ஸ்ரீ நந்தீஸ்வராய நமக. இதை 108 தடவை சொல்லுங்கள் தினந்தோறும். அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரங்கள் நீங்கள் செய்கிறதுனாலே 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் அதி அற்புதமான முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.